ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதாவது மிகப்பெரிய கொண்டாட்டத்தில் ஆறு வாரத்தில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியும் இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? ஏன்னா உச்சநீதிமன்றம் தவெகவிற்கு ஆதரவாக ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. என்னடா போட்டு குழப்புற, தீர்ப்பு வந்தது தவெகவுக்கு ஆதரவா, ஆனால் ஏன் பாஜகவும் அதிமுகவும் சந்தோஷப்படணும், இதை கொண்டாட வேண்டியது தவெக தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுதான் இல்லை. ஏன்னா இதை தவெக கொண்டாடவே முடியாது. தவெக மொத்தமாக அதனுடைய கதை முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் அது கட்சின்னு ஒன்று இருந்தாலும் வேஸ்ட்டு தான், ஒன்றும் அதனால் ஒரு உபயோகமும் இல்லை. சமீபத்தில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அவருடைய அந்த கூட்டங்களில் தவெகவோட கொடி பறந்துச்சு. கொடி பறக்கும்போது உண்மையிலே ஒரு நம்ம ரொம்ப ஒரு மதிக்கக்கூடிய ஒரு தலைவராக எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை பார்க்கிறோம். ஒரு தமிழர், அவர் உண்மையிலே ஒரு கள்ளங்காபடம் இல்லாமல் ஒரு நபர், அவர் வந்து சரியாக இயங்குவார் அப்படின்னு நம்ம நம்பணும். ஆனால் ஒரு ஒரு நாலஞ்சு பேர் வந்து தவெக கொடியை காட்டுறாங்க. கொடியை காட்டின உடனே ஒளி வந்து விட்டது, தப்பிக்க வழி வந்து விட்டது அப்படின்னு சொல்லி அங்கவே அவருடைய கத்த ஆரம்பிச்சார். பார்த்தீங்களா, கூட்டணிக்கு சிக்னல் கிடைச்சிருச்சு அப்படின்னு. அப்புறம் விசாரிச்சு பார்த்தா அது அதிமுக காரங்க அதிமுக டிஷர்ட் போட்டுக்கிட்டு அந்த வேலையை செஞ்சிருக்காங்க. அதன் பிறகு மறாவது கூட்டத்தில் பார்த்தோம்னா அதிக அளவில் அதிமுக கொடிக்கு இணையாக அதிக அளவில் தவெகவோட கொடி பறக்குது. கொடி பறக்கும்போது அங்கே இருக்கிறவங்கள பேட்டி எடுக்கிறாங்க. அங்கே இருக்கிற ஒரு நபர் சொல்றாரு, தளபதி அவர்கள் எங்கள் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுடன் கூட்டணி வைத்தால் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து இல்லை எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுடன் நான் தவெக கூட்டணி வைக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம், தளபதி வந்து வருவார் எங்கள் தளபதி. அதாவது வந்து அதிமுக காரங்க தவெகக்காரர்களாக மாறி ஒரு பேட்டியை கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது அவர்கள் உண்மையிலேயே தீபாவளியை வெடி வெடிச்சு கொண்டாடுற அளவுக்கு, ஸ்வீட் கொடுத்து கொண்டாடுற அளவுக்கு ஒரு சம்பவம் தான் இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு. இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பிற்கும் அதிமுக பாஜகவின் சந்தோஷத்திற்கும் என்ன சம்பந்தம், என்ன தொடர்பு இருக்க போகிறது அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒருவேளை உச்சநீதிமன்றம் இது செல்லாதுங்க, இந்த இந்த வழக்கு வந்து செல்லாது, மாநில அரசே அதை வந்து விசாரிக்கலாம், அந்த தனிநபர் ஆணையமே இதை வந்து விசாரிக்கலாம், இந்த சிபிஐ விசாரணை இதுக்கு தேவையற்றது, மாநில அரசு விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தால் தவெகவினர் தப்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். ஏன்னா அவங்க வந்து மாநில அரசு மட்டும்தான் அவங்கள வந்து பயமுறுத்த முடியும், மாநில அரசு மட்டும்தான் அவங்களை வந்து கட்டுப்படுத்த முடியும். அவங்க வந்து ஒருவேளை சிறைக்கே சென்றாலும் அதனால ஒரு பெரிய பாதிப்புலாம் வந்திருக்காது, கட்சிக்கு பெரிய பாதிப்பு வந்திருக்காது.
அவர்கள் வந்து சுதந்திரமாக செயல்பட்டிருக்கலாம், சுதந்திரமாக கூட்டம் நடத்த முடியும், அவங்க தோன்ற கருத்துக்களை பேச முடியும். ஆனால் இப்போ என்னன்னா வழக்கு சிபிஐ வசம் போயிருச்சு. சிபிஐ யாரு கட்டுப்பாட்டில் இருக்குன்னு நம்ம தளபதியே சொல்றாரு.
சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. அதனால
கேட்டீங்களா? சிபிஐயே வந்து பாஜகவுடைய கட்டுப்பாட்டில் தாங்க இருக்கு. ஏற்கனவே திமுகவை விமர்சிக்கின்ற போது இந்த அஜித் மரணத்துல நீங்க ஏன் சிபிஐ கிட்ட போய் ஒளிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி திமுகவை பார்த்து கேள்வி கேட்ட நமது விஜய் அவர்கள் இப்போது அவர் போயிட்டு பாஜக கிட்ட சரணடைஞ்சிட்டார். இப்போ இதனால அவங்க கொண்டாட வேண்டியது என்ன இருக்கு, ஏன் அவங்க வந்து கொண்டாடணும் அப்படின்னு சொன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் பாஜக தான் ஆட்சியில் இருக்கும். மத்திய ஆட்சி வந்து பாஜக கையில தான் இருக்கு. சிபிஐ அவர்கள் வசம் தான் இருக்கும். அவர்கள் வசம் சிபிஐ இருக்கிற வரைக்கும் இந்த வழக்கு முடிவுக்கு வராது. இந்த வழக்கு இருக்கு இல்லைங்களா, இப்போ விஜய் மீது நாற்பத்தி ஒரு மரணங்கள், அந்த குற்ற வழக்கு விசாரணைக்கு வந்தாலும் அதுக்கு தீர்ப்பு வராது, அதுக்கு எந்த முடிவுமே எட்டப்படாது. சரி, இதுக்கு என்னதான்பா முடிவு, இதுக்கு ஏன் பாஜக கொண்டாட போகுது அப்படின்னு சொன்னா, அதாவது வந்து தலையை கொண்டு போய் அவர் அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டார். இப்போ விஜய் ஒருவேளை நான் அடங்க மாட்டேன், நான் தனிச்சு வந்து நிக்க போறேன், பாஜக கூட அதிமுக கூட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை விஜய் சொன்னால் இந்த கேஸ் இருக்குல்ல, அது தூசி தட்டி எடுப்பாங்க, அதில் வந்து எஃப்ஐஆர் போடுவாங்க, விஜய் மீது தீவிரம் காட்டுவாங்க, விஜய் வந்து கைது செய்வதற்கான தீவிரத்தை மத்திய அரசு காமிக்கும். அப்போ உடனடியா அடிபணிய வேண்டிய தேவை விஜய்க்கு இருக்கு. இப்ப நான் மட்டும் சொல்லலைங்க, அக்கா வானதி சீனிவாசனே சொல்லியிருக்காங்க, எங்கள் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு கட்சி கூட்டணிக்கு வரப்போகுது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது, திமுகவை நாங்கள் வீழ்த்த போகிறோம் அப்படின்னு சொல்லி அக்கா வானதி சீனிவாசன் சொல்றாங்க. அவங்க ஒரு பாஜகவுடைய பொறுப்பாளர். இவ்வளவு நாள் இல்லாம நேற்றைய தினம் ஒரு தீர்ப்பு வருது, இன்றைய தினம் அக்கா வானதி சீனிவாசன் எங்கள் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு கட்சி கூட்டணியாக வருகிறது என்று சொன்னால் அதுக்கு முழுக்க முழுக்க இதுதான் காரணம், கொள்கை எதிரி. உண்மையிலே பாஜக காரனுக்கும் வெக்கமான சூடு சொரணை கிடையாது, இந்த தவெக காரனுக்கும் வெக்கமான சூடு சொரணை கிடையாது. நாம் உண்மையிலே இவர் சொன்னார், நான் வந்து சந்தர்ப்பத்திற்காக அரசியல் செய்ய வரல, என்னுடைய சொந்த நலனுக்காக அரசியல் செய்ய வரல, நான் மக்களுக்காக அரசியல் செய்ய வந்தேன். என்னை நம்பி என்னை இந்த அளவிற்கு வளர்த்த மக்களுக்கு நான் விசுவாசமாக நன்றியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி விஜய் சொன்னாரு. உண்மையிலே அப்படி ஒரு எண்ணம் இருந்தா ரஜினி மாதிரி கட்சியை கலைச்சிட்டு போயிருக்கணும். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக தான் வந்து எப்படியாவது அந்த முதலமைச்சர் இருக்கையில உட்காந்துடணுங்க, நான் சிஎம் ஆயிடணும், அதற்கு யாரை எத்தனை பேரை பலி கொடுத்தாலும் பரவாயில்ல. அதுதான் அந்த பாகுபலி படத்தை சொல்லுவாங்கல்ல, இந்த சிலை நிக்கணும்னா ஆயிரம் பேரை பலி வாங்குவோம் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி இந்த தருதலை வெல்லணும்னா இன்னும் எத்தனை பேர் வேணா பலி வாங்குவார். அதுதான் அவருடைய நோக்கம். அவருக்கு மக்கள் சாவதை பத்தி எந்த கவலையும் இல்லை. மக்கள் மீது அக்கறை இருந்தால் இந்த வழக்கை நேர்மையாக அவர் எதிர்கொண்டிருப்பார். நாம் வந்து அவர் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போனதையோ வென்றதையோ நம்ம விமர்சிக்கல. ஆனால் பாஜகவிடம் சரணடைவது, நாம் பாஜக அவர் ஒரு ஒரு ஸ்டாண்ட் எடுத்தார். அவர் எப்படின்னு வச்சுக்கோங்களேன், கட்சி ஆரம்பிக்கின்ற பொழுது ஒரு முடிவு எடுத்தார். எதையெல்லாம் செய்தால் தமிழக மக்கள் வாக்களிப்பார்கள்? முதல்ல வந்து திமுகவை எதிர்க்கணும். ஏன்னா திமுகவை எதிர்க்கலைன்னா நம்ம கட்சி ஆரம்பிக்கிறதுல அர்த்தமே இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு கொடிய சக்தின்னு சொன்னா அது திமுக.
சரி, திமுக எதிர்த்தா மட்டும் வாக்கு செலுத்துருவாங்களா? இல்ல, இன்னும் சிறுபான்மையினர் வாக்குலாம் நாங்க தவெகவிற்கு வரோம்னா நம்ம பாஜகவை எதிர்க்கணும். அப்போ வந்து திமுக இன்னொரு பக்கம் பாஜக, இதை ரெண்டுத்தையும் எதிர்த்தோம்னா நம்மளுக்கு வாக்கு கிடைச்சிரும். அப்ப மீதி சிதறக்கூடிய வாக்குகளை எப்படி பெறக்கூடியது? சிதறக்கூடிய வாக்குகளை சீமான் கைப்பற்றுகிறார். அந்த மீதி இருக்கக்கூடிய கொள்கை தத்துவம் என்று பேசி, தமிழ்நாடு தமிழ் தேசியம் என்று பேசி, தமிழக மக்களிடம் உணர்ச்சியூட்டி தமிழர்களின் வாக்குகளை அவர் வந்து சீமான் பறிக்கிறார். அப்ப நாம என்ன பண்ணணும்? ஒரு கண்ணு திராவிடம், இன்னொரு கண்ணு தமிழ் தேசியம். இப்ப என்ன பண்ணுவான்? இங்க ரெண்டு பிரிவு தான் இருக்கு. ஒன்னு திமுகவுக்கு வாக்களிக்கிறவன், இன்னொன்னு பாஜகவுக்கு வாக்களிக்கிறவன். இது ரெண்டுமே வந்துடும். அதிமுக வாக்கு அதிமுகவுக்கு போக போகுது. இரண்டாவது பக்கம் ஒன்னு திராவிடத்திற்கு வாக்களிக்கிறவன், இன்னொருத்தவன் தமிழ் தேசியத்துக்கு வாக்களிக்கிறவன். இவன் எல்லாத்தையும் அள்ளி ஒரே இதுவா போடு, எல்லாத்தையும் போட்டு ஒரே ஜாரில் போட்டு அடிச்சு ஒரு ஜூஸா மாத்திருவோம் அப்படின்னு சொல்லி விஜய் முடிவு பண்ணார். ஆனா என்ன பண்றது, நேரம் சரியில்லையே. விஜய் பண்ண முடிவுகள்லாம் கடைசியில போய் யாரை கொள்கை எதிரி, இவங்க எங்களுக்கு கொள்கை எதிரிங்க, நாங்க பாஜகவை வீழ்த்தாம விட மாட்டாங்க மோடி சார் அப்படின்னு பேசினதெல்லாம் போய் மோடி சார் காலிலேயே குப்புற விழுந்துட்டாங்க. இதனால வந்து உண்மையிலே வந்து பாஜகவும் அதிமுகவும் மிகப்பெரிய கொண்டாட்டத்துல ஆரவாரத்துல இருக்கு. ஏன்னா எப்போ சிக்கும் அப்படின்னு காத்துட்டு இருந்தாங்க, அது தானா சிக்கிருச்சு. இப்போ பாஜகவுடைய கூட்டணி வலுவாயிருச்சு, அதிமுக பாஜகவுடைய கூட்டணி வலுவாயிருச்சு. இப்போ இதுல என்னன்னா, விஜய் நினைக்கிற மாதிரி, விஜய் வந்து தான் ஒரு முதல்வர் வேட்பாளர், என்கிட்ட வாங்க கூட்டணிக்கு அப்படின்னு கூட்டம் மாதிரி, இப்போ விஜய் கிட்ட அதிமுகவும் பாஜகவும் போகுமா, அதிமுக கிட்ட விஜய் வருவாரா அப்படிங்கறதான் கேள்வி. ஏன்னா தொகுதி பங்கீடு இருக்குல்ல. விஜயை ஒருபோதும் முதல்வர் வேட்பாளராக அதிமுகவினர் ஏற்க மாட்டாங்க. எப்படி இருந்தாலும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தான் முதல்வராக இருப்பாங்க. ஒருவேளை அதில் முரண் ஏற்பட்டால் பாஜகவும் தவெகவும் கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதிமுகவை உதறி தள்ளிவிட்டு அதிமுக வெளியேறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை அதிமுக வெளியேறிவிட்டால் உண்மையிலேயே மீண்டும் திமுக வலுவான ஆட்சி அமைச்சிடும், ரொம்ப வலுவா ஆட்சி அமைச்சிடும். ஒரு பக்கம் பாஜகவும் தவெகவும் நின்றால், இன்னொரு பக்கம் அதிமுக நின்றால், ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம திமுக ஆட்சி அமைச்சிடும். இல்லப்பா இவங்க மூன்று பேரும் ஒன்று சேர்ந்து விட்டால், மூன்று பேரும் ஒன்று சேர்ந்தாலும் ஒரு பெரிய மாற்றம் வந்து விட போறதில்லை. ஆனா திமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியாக இருக்கும். இந்த தேர்தலில் திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியாக இருக்கும். ஆனால் இது எல்லாம் வந்து உண்மையிலே தேவையா விஜய்க்கு? விஜய் வந்து இதை செய்வது சரிதானா அப்படின்னு சொன்னா இது ஒரு சந்தர்ப்பவாத அரசியல். விஜய் மிகப்பெரிய சந்தர்ப்பவாதி. விஜயின் உண்மை முகம் வெளிப்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக விஜய் எதையும் செய்ய துணிவார் அப்படிங்கிறதான். ஆனால் இப்போ தமிழ்நாட்டில் அவர் இந்த விசாரணையை வந்து எதிர்கொண்டிருந்தால், தமிழ்நாட்டு அரசிடம் இந்த விசாரணையை எதிர்கொண்டிருந்தால் பெரிய அளவில் ஒரு பிரச்சனையை சந்திச்சிருக்க மாட்டார். இது உண்மையிலே விஜய்க்கு ஒரு பேராபத்து. ஏன்னா கொண்டு போய் முதல்ல தலையில தலையை கொடுத்துட்டார். அது என்ன பண்ணும்னா, எப்பெல்லாம் விஜய் அடங்க மறுக்கிறார்களோ, இப்ப அதிமுக அப்படிதான் சிக்கியிருக்கு. அதிமுக பாஜகவுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதற்கு காரணம் இதுதான்.
அதே போல எப்பொழுதெல்லாம் விஜய் வந்து அடங்க மறுக்கிறாரோ, எப்பொழுதெல்லாம் விஜய் வந்து நான் வந்து பாஜகவிற்கு அடிபணிய மாட்டேன் என்று சொல்ல வருகிறாரோ, அப்பொழுதெல்லாம் இந்த கேஸ் தூசி தட்டி எடுக்கப்படும். விஜய் மீது எஃப்ஐஆர் பாயும். விஜய் வந்து கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுப்பாங்க. இதை வந்து ஒரு கொலை குற்றமாக மாற்றுவார்கள். ஒருபொழுதும் இந்த கேஸை கடைசி வரைக்கும் பாஜக முடிக்காது, கடைசி வரைக்கும் முடிக்காது. இது வந்து இது ஒரு துருப்புச்சீட்டு, அவங்க கையில கிடைச்ச மிகப்பெரிய ஒரு ஒரு பொக்கிஷம். அதை வைத்துக்கொண்டு விஜயை கையாள்வார்கள். இது உண்மையிலே ஒரு விதத்துல பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமான விடயம். நாம் தமிழர் கட்சி தான் இதை வெடி வெடிச்சு கொண்டாடணும். ஏன் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியின் வாக்குகள் சிதறிவிடும், விஜய் வந்து விஜய் வரதுனால நாம் தமிழர் கட்சி வந்து வாக்குகளை பறிச்சிருவாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் விஜய் யார், எப்படிப்பட்டவர், விஜயின் உண்மை முகம் வெளிவந்ததுனால நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு துளி அளவும் பாதிப்பில்லை. கூடுதலாக நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நிற்கக்கூடிய ஒரு கட்சி. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் திமுகவையும் பாஜகவையும் எதிர்க்கக்கூடிய கட்சி. கொள்கை ரீதியாக மிக சரியாக பயணிக்கக்கூடிய கட்சி என்று ஒன்று இருந்தால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் என்பதை இந்த தருணத்துல மக்கள் உணர்வாங்க. அதனால நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பும் வாய்ப்பும் இந்த தேர்தலில் இருக்கிறது. அதனால விஜய் அவர்களுக்கு நம்ம ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவருடைய கதை முடிஞ்சிருச்சு. பாஜகவிற்கும் அதிமுகவிற்கும் கொண்டாட்டம் ஆரம்பித்து விட்டது. அடுத்ததொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.